Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் நம்ம கடந்த சில நாட்களாகவே இந்த ஜெபங்களை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம்ல. இன்றைக்கு ஒரு குஷ்டரோகி ஆண்டவரை பார்த்து ஏறெடுத்த ஒரு காரியத்தை நம்ம பார்க்கலாம். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 2வது வசனம். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். எப்படி? ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால ஆகும். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல நம்மளும் நம்மளுடைய ஜெபத்தை இப்படிதான் கேட்கணும். ஆண்டவரே, உமக்கு சித்தம் இருந்தால் இந்த காரியங்களை வாய்க்க பண்ணுங்க. ஆண்டவரே, உமக்கு சித்தம் இருந்தால் இந்த வரனை எனக்கு முடிச்சு கொடுங்க. உமக்கு சித்தம் இருந்தால் எனக்கு இந்த வேலையை எனக்கு நீங்க ஆண்டவரே பெற்று தாங்க. எனக்கு பெற்று ஆண்டவரே அதை பெற்றுக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க. உமக்கு சித்தம் இருந்தால் இந்த வாகனத்தை வாங்க எனக்கு உதவி செய்யுங்க. உமக்கு சித்தம் இருந்தால் நான் இந்த மேற்படிப்பை படிக்க எனக்கு உதவி செய்யுங்க. இப்படிதான் நம்மளுடைய ஜெபமும் இருக்கணும். கர்த்தருக்கு சித்தமானால் அது கர்த்தருக்கு சித்தமானது அவருடைய கரத்தினால் வாய்க்கும் என்று வசனம் சொல்கிறது. இங்க பாருங்க, அந்த குஷ்டரோகி கேட்கிறான், உமக்கு சித்தமானால் எனக்கு இது வேணும்னு அவன் அடம் பிடிக்கவே இல்லை. அவன் கேட்டது என்னன்னா, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சித்தமாக்க உம்மால் ஆகும். அதே போல நம்மளும் ஜெபிக்கலாமா? அநேக காரியங்களில ஆண்டவருடைய சித்தத்தை அறியாமல் நம்ம செய்கிறதுனாலதான் நம்மளுடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறது உண்டு. இன்றைக்கு இந்த நாளில ஆண்டவருக்கு சித்தமா என்பதை உணர்ந்து அவருக்கு சித்தமான ஆண்டவரே இதை செய்ய எங்களுக்கு ஆண்டவரே இதை வாய்க்க பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கும்போது கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவரா இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, ஒரு குஷ்டரோகி உம்மை நோக்கி ஆண்டவரே உம்மை பார்த்து அவன் கேட்கிறான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் ஆண்டவரே என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று அவன் ஜெபித்தது போல ஆண்டவரே நாங்க ஆண்டவரே இந்த நேரத்துல ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே எங்களுக்கு முன்பாக இருக்கிற அநேக காரியங்களை நீர் அறிவீர். ஆண்டவரே இந்த காரியங்கள் உமக்கு சித்தமானால் உம்மாலே அது வாய்க்கப்படட்டும். உமக்கு சித்தம் இல்லை என்றால் அதை நீ தடுத்து போடுவீராக இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே இந்த வேளையில ஆண்டவரே நிறைய பேர் ஆண்டவரே அவங்களுடைய விருப்பத்தை வச்சுட்டு இதுதான் உங்க சித்தம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆண்டவரே அப்பா, அவர்களுடைய கண்கள் மறைக்கப்பட்ட நிலைமையிலிருந்து அவர்கள் கண்கள் திறக்கப்பட்ட அனுபவத்துக்குள்ள வர கிருபை செய்யுங்க. உங்க சித்தத்துக்கு உமக்கு சித்தமானால் இந்த காரியம் நடக்கட்டும் என்று உம்மிடத்துல கொடுத்து நீர் கொடுக்கிறதை பெற்றுக்கொள்ளுகிற சந்ததியாய் நீர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. எங்களுடைய விருப்பம் அல்ல, எங்களுடைய பிள்ளைகளின் விருப்பம் அல்ல, எங்கள் குடும்பத்தின் விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பம் ஆண்டவரே. உமக்கு எது சித்தமோ அது மட்டுமே எங்க லைஃப்லயும் சரி, எங்களை சுற்றிலும் சரி, எங்கள் குடும்பத்திலும் சரி, எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, சுய வாழ்க்கை எல்லாவற்றிலும் ஆண்டவரே உங்க சித்தம் மட்டுமே நிறைவேற கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. இந்த இரவுல நல்ல நித்திரையை தாங்க.
நல்ல பலத்தை தாங்க, நல்ல சுகத்தை தாங்க. லேபர் வார்டுல ஆண்டவரே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற சகோதரியை பார்க்கிறேன். அப்பா என் கர்த்தர் ஆண்டவரே யார் யார் இணைந்து ஜெபிக்கிறாங்களோ ஒரு நல்ல பிரசவத்தை, சுக பிரசவத்தை நீர் கட்டளையிடுவீராக. அப்பா சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், பலவீனம் நீங்கட்டும். ஆண்டவரே நாங்கள் எல்லாரும் நன்கு உறங்கி காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.